ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சுவையான ஒரு ஹெல்த்தியான கொள்ளு துவையல் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். சுட சுட சாதம் வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி இப்படி இந்த துவையலை பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். கொள்ளு உடம்புக்கு சூடுன்னாலும் இது கூட நம்ம சேர்த்து அரைக்க போகிற சில பொருட்களால் இது உடம்புக்கு குளிர்ச்சியை தான் தரும். உடம்புக்கும் ரொம்ப நல்லது, மெடிசினல் வேல்யூ அதிகம். வாங்க எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். முதல்ல ஒரு வாணலில் ஒரு கப்பு கொள்ளு எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த அளவு வேணாலும் பயன்படுத்தலாம். அதாக ஒரு கப்பு இருக்கணும், அவ்வளோதான். இதை வந்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணுங்கள். எண்ணெயெல்லாம் ஊற்றாமல் நல்லா வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி உப்பி நல்லா வாசம் வரும், கலர் சேஞ்ச் ஆகும். அப்போ வந்து இதை எடுத்துடலாம். இந்த மாதிரி நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா அந்த வாசம் வர அளவுக்கு வறுத்தாதான் இது அரைக்கும் பொழுது நல்லாயிருக்கும். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் கருப்பு உளுந்து, நீங்கள் வெள்ளை உளுந்து இருந்தாலும் எடுத்துக்கோங்க. இதை ரெண்டுத்தையும் நல்லா வறுத்துக்கலாம். இது வறுத்ததுக்கப்புறம் ஒரு 10 மிளகு, ஒரு அதே போல் கொஞ்சமாக ஜீரகம், அதாவது அந்த அளவுக்கே ஜீரகம் சேர்த்துக்கோங்க. இது ரெண்டுத்தையும் நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா பொரியணும். மிளகு பொரியிற அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. மிளகும் ஜீரகமும் அதிகமாக சேர்க்க வேணாம், கம்மியாக இந்த அளவுக்கு சேர்த்தா போதும். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இது கூடவே நான் காரத்துக்கு ஒரு 4 காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன். 4 மிளகா போதும், ஏன்னா நம்ம மிளகு வேறு சேர்க்குறோம் இல்லையா, அதனால் கூடவே 4 காஞ்ச மிளகா சேர்த்து அதையும் நல்லா வறுத்து எடுத்துடலாம். எடுத்துட்டு இது கூடவே இப்போ கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. வெங்காயம் பூண்டு சேர்த்து வதக்கணும். அதுக்கு எண்ணெய் விட்டு வதக்கினா தான் அது நல்லா வதங்கி வரும். ஒரு 4-5 சின்ன வெங்காயம், கூடவே 4 பூண்டு பல். இது ரெண்டுமே நமக்கு உடம்புக்கு குளிர்ச்சியை தரும். சின்ன வெங்காயம் கொள்ளுவோட இந்த மிளகு சின்ன வெங்காயம் இதெல்லாம் சேர்க்கும் பொழுது நமக்கு குளிர்ச்சியை வந்து நம்ம அந்த சூட்டை வந்து பேலன்ஸ் பண்ணிடும். ஸோ உடம்புக்கும் நல்லது, மெடிசினல் வேல்யூவும். கூடவே கருவேப்பிலை அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா இதை கூட வதங்கினதுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளி சேர்த்துக்கலாம். அதையும் வதக்கிட்டு 1/4 கப்பு துருவன தேங்காய் சேர்த்து அந்த சூட்லேயே வதக்கி விடுங்க. ஒரு 1/4 கப்பு அளவுக்கு துருவன தேங்காய் அதையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. அந்த சூட்டில் லைட்டாக அது வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான கல் உப்பை அதில் நம்ம சேர்த்துடலாம். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இதில் நான் கொஞ்சமாக கல் உப்பை சேர்த்து நல்லா அந்த சூட்லேயே அப்படியே அது மெல்ட் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடுங்க. இப்போ ஒரு தட்டில் ஆற வச்சுட்டு கூடவே ஒரு டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்து அரைச்சி எடுத்தால் கொள்ளு துவையல் ரெடி.